ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், தொண்ணூறு வயதுகளில் இறந்த இந்திய அரசியல் தலைவர்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொண்ணூறு வயதுக்கு மேற்பட்ட வயதுகளில் இறந்த தலைவர்களுடைய விவரத்தை இப்பொழுது நாம் வரிசையாக பார்ப்போம். திராவிட கழகத்தின் தலைவராக இருந்தவர் ஈவேரா periyar. Periyar இறந்த பொழுது அவருக்கு வயது தொண்ணூற்றி நான்கு. அடுத்து முன்னாள் முதலமைச்சர் kalaignar karunanidhi இறந்த பொழுது வயது தொண்ணூற்றி நான்கு. அடுத்து முன்னாள் பிரதமர் மொரார்ஜி தேசாய் இறந்த பொழுது அவருக்கு வயது தொண்ணூற்றி ஒன்பது. அடுத்து முன்னாள் முதலமைச்சர் மூதறிஞர் ராஜாஜி இறந்த பொழுது வயது அவருக்கு தொண்ணூற்றி நான்கு. அடுத்து முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் இறந்த பொழுது அவருக்கு வயது தொண்ணூற்றி மூன்று. அடுத்து மேற்கு வங்கத்தின் அதாவது முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர் ஜோதிபாசு. ஜோதிபாசு இறந்த பொழுது வயது தொண்ணூற்றி ஐந்து. ஜோதிபாசு மேற்கு வங்கத்தில் தொடர்ந்து இருபது வருடங்களுக்கு மேலாக முதலமைச்சராக இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆறு தலைவர்களும் தொண்ணூறு வயதிற்கு மேல் வாழ்ந்து இறந்தவர்கள் ஆவார்கள். அடுத்து முன்னாள் ஜனாதிபதி abdul kalam எண்பத்தி மூன்று வயதிலும், உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த முலாயம் சிங் யாதவ் எண்பத்தி ரெண்டு வயதிலும் இறந்தவர்கள் ஆவார்கள். சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.